பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் ரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களாः தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய சரணங்களுடைய பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. விநாயக சதுர்த்தி, கணபதி பூஜை, பிள்ளையார் சதுர்த்தி, ஆவணி மாசத்துல வரக்கூடிய வளர்பிறையில நாலாவது நாள் அனுஷ்டிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள், திருநாள். கணபதியை பூஜை பண்ணிட்டு தான் நாம் எதை பண்றதா இருந்தாலும் பண்ணலாம். பிரதான பூஜையே கணபதி. அந்த கணபதிக்கு ஒரு வழிபாடும் கணபதிக்கு ஒரு பூஜையும் பிள்ளையார் சதுர்த்தியும் எப்படி அனுஷ்டிக்கணும், இதை அனுஷ்டிக்கிறதுனால என்ன பலன் உண்டாகிறது? கணபதியினுடைய பூஜை லோகம் முழுக்க பிரசித்தி பிரக்யாதி, பண்ணாதவா கிடையாது. கணபதியை விட்டுட்டோம்னா எதுவுமே இல்லை. ஏன்னா கணபதிகிட்ட எல்லாமே இருக்கு. கணபதியை வழிபாடு பண்றதே நிறைய அவருக்குன்னு எளிமையான ஸ்லோகம், எளிமையான வழிபாடு. ஆதிசங்கரர் சொல்றதே முத்தாகராத்த மோதகம் சதா விமுக்தி சாதகம் கலாதராபதம் சகம் விலாசி லோக ரக்ஷகம் அநாயகைகநாயகம் விலாசி தேவதைத்யதம் நதாசுபாசுநாசகம் நமாமிதம் விநாயகம். கையில குழக்கட்டையை வச்சுட்டு இருக்கிற பிள்ளையார வழிபடுறதுனால என்ன ஆறுதுன்னா எல்லா காரியமும் சாதகமாறுது. அவர் கையில குழக்கட்டை வச்சுட்டு இருக்காரு. மூத்தாகராத்த மோதகம் சதாவி முக்தி சாதகம். அப்படியான அந்த கணபதியை நாம் வழிபாடு பண்றோம். கணபதி வழிபாடு அப்படிங்கிறத எத்தனை வேணாலும் வழிபாடு பண்ணலாம். இத்தனோண்டு மஞ்சப்பொடியை போட்டு அதை பிசைஞ்சு பிள்ளையாரை பிடிச்சு வைக்கலாம். மண்ணில் எடுத்து பிடிச்சு வைக்கலாம். இத்தனோண்டு வெள்ளைக்கட்டி எடுத்து அதுல வச்சு பிடிச்சு வைக்கலாம். சாதாரண ஒரு பழத்தை எடுத்து வச்சு அதை பூஜை பண்ணலாம். மாவுல பிசைஞ்சு வச்சு பூஜை பண்ணலாம். அரச மரத்தை பிள்ளையாரா நினைச்சு பூஜை பண்ணலாம். ஆற்றங்கரை ஓரத்துல ஒரு கல்லை எடுத்து கணபதே அப்படின்னு நமஸ்காரம் பண்ணலாம். பெரிய கோவில் ஆகமோக்தமா கட்டி கும்பச்சண்டேஸ்வரர் பரியந்தம் ஸ்தாபிதம் பண்ணி பூஜை பண்ணலாம். உற்சவங்கள் பண்ணலாம். ஒண்ணுமே முடியல அப்படின்னா பசுமாட்டு சாணத்தை எடுத்து வச்சு பண்ணலாம். எத்தனை இருந்தாலும் கிரகத்துல வீட்டுல பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு மண் பிள்ளையார் பூஜை பண்ணணும். மண் பிள்ளையார் பூஜை பண்ணாதான் பிள்ளையார் சதுர்த்தி பண்ணின பாங்கு உண்டு. அதனால தான் பாரத தேசம் முழுக்க மண்ணுனால பிள்ளையார் எடுத்து பூஜை பண்றார். என்ன காரணம் அப்படின்னா, பிள்ளையார் அப்படின்னால் அவர் தான் பிரம்மம். இந்த உலகத்தினுடைய பிரம்மாண்டம். இந்த பிரம்மாண்டத்துக்கு அடிப்படை என்ன அப்படின்னா பிருத்திவி. ஆகாசாத் வாயுகு வாயுவாத் அக்னிஹி அக்னி ஆபஹா ஆப பிருத்திவி. பஞ்சபூதத்தினுடைய குணசக்தி பிருத்திவியில இருக்கு, மண்ணுல இருக்கு. ஆகாசம், அந்த ஆகாசம் தன்னை உண்டு பண்ணிக்கிறதே சப்தத்தை மட்டும் கொடுத்து தான் உண்டாக்கித்து, ஆகாசம் தன்னோட சேர்ந்து காற்றை உண்டு பண்ணித்து, ஆகாசமும் காற்றும் சேர்ந்து ரெண்டுத்தினுடைய கலவையினால அக்னியை உண்டு பண்ணித்து, ஆகாசம் காற்று அக்னி இதெல்லாம் சேர்ந்து தீர்த்தத்தை உண்டு பண்ணித்து, இதெல்லாம் சேர்ந்து மண்ணை உண்டு பண்ணித்து. அதனால பிள்ளையார பூஜை பண்ணணும். பிள்ளையார்கிட்ட இந்த பஞ்சபூதத்துல இருக்கக்கூடிய பிரகிருதியில இருக்கக்கூடிய எல்லாம் இருக்கு. அதனால மண்ணை எடுத்து மண்ணுனாலே அழகாக ஒரு கணபதியினுடைய திரு உருவத்தை செய்து அதுல பிள்ளையாரை எழுந்தருளச் செய்திடல் வேண்டும். எவ்வளவு பெரிய பிள்ளையாரா இருந்தாலும் சரி, மண்ணுல பிள்ளையாரா பண்ணாலும் சரி, அந்த மண் பிள்ளையாருக்கு பின்னாடி மஞ்சள் பிள்ளையார் வைக்கணும். முதல்ல மஞ்சள் பொடி எடுத்து அவரை பிசைஞ்சு முதல்ல எடுத்து வச்சு அவரை பிரார்த்தனை பண்ணிட்டு அழகான மந்திரமாக இருக்கக்கூடிய கணபதிக்கே உரித்தான கணானாம் துவா கணபதிகும் அப்படின்னு ஆரம்பிக்கிற மந்திரத்தை ஜபித்து பிள்ளையார்கிட்ட ரெண்டு புஷ்பத்தை எடுத்து சாத்தணும். பதினாறு நாமாவளி உண்டு பிள்ளையாருக்கு. இந்த பதினாறு நாமாவளியும் ஒரு படிப்படியா ஏறி போற மாதிரி இருக்கும்.
சுமுகாய நமஹா. முதல் நாமாவளியே நீ எதை ஆரம்பிக்கிறையோ அது உனக்கு வழி திறந்து நல்வழியாக்கி தரும். பிள்ளையார் எப்படி இருக்கார்? பிள்ளையாருடைய உருவ அமைதி என்ன? ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. ஆண்னா தந்தம் உண்டு, பெண்ணா தந்தம் கிடையாது. பிள்ளையாருக்கு தந்தமும் உண்டு தந்தமும் இல்லை. அது என்னன்னா ஒரு பக்கம் தந்தம் இருக்கும், ஒரு பக்கம் ஒடிந்த தந்தம் இருக்கும். அர்த்தநாரீஸ்வரர் எப்படியோ அது மாதிரி கணபதி ஆகப்பட்டவர். ஏகதந்தாய நமஹா. இந்த பிள்ளையார் எப்படி இருக்கார் அப்படின்னா ஒரு மலை, பெரிய மலை இருக்கு பாருங்க. அந்த மலை எப்படியோ அது மாதிரி பிள்ளையாராம். அதனால அவர் எப்படின்னா கபிலாய நமஹா. அந்த பிள்ளையாருக்கு பெரிய காது. யார்ட்டையாவது போய் நம்ம கஷ்டத்தை சொன்னா கேட்க மாட்டான், போப்பா அப்படின்னு. கணபதி பெரும் காது உடையவர், காது ஆட்டின்டே இருப்பார். என்ன காரணம்? உன்னுடைய கஷ்டமெல்லாம் என்னுடைய காது ஆட்டி ஆட்டி அசைச்சு அந்த கஷ்டத்தெல்லாம் விரட்டி ஓட்டி விட்டுடுறேன். கஜகர்ணகாய நமஹ. அதிகமா பேசப்படாதான், அதனால வாயை மூடிட்டு இருக்காரு. லம்போதராய நமஹ. இப்பேற்பட்ட விநாயகரை பூஜை பண்ணா சந்தோஷம் உண்டா. விகடாய நமஹ. அப்படியா அப்படின்னா எந்த விக்னம் இருக்கட்டும், ஒரு தேங்காயை கொண்டு போய் பிள்ளையாட்ட வச்சுட்டு, ஹே கணபதே இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துட்றாப்பா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணா முடிச்சுடுறாரா. அதனால அவருக்கு என்ன அப்படின்னா ஆஹ் விகடாய நமஹா விக்னராஜாய நமஹா. கொண்டு போய் தேங்காயை உடைச்ச உடனே விக்னம்லாம் நிவர்த்தி. அப்பேற்பட்டவர் தான் விநாயகாய நமஹா. தூமாசுரன் ஒரு அசுரன் புகை மாதிரி இருக்கான், அந்த புகையெல்லாம் தான் விடுங்கிற. தூமகேதவே நமஹ. அவர்தான் எல்லாவற்றிற்கும் ராஜா. கணாத்தியக்ஷாய நமஹ. அவர்தான். அவர் யாருன்னா கஜானநாத நமஹ. அப்பேற்பட்ட அந்த கணபதிய வக்ரதுண்டாத நமஹ. திரும்பவும் வருது. காதுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் செல்வத்தொரு செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைங்கிறார். அப்படிங்கிறத பார்த்தோன்னா அவர்கிட்ட இருக்கு பாருங்க, எவ்வளவு அழகா. சூர்பகர்ணாத நமஹ. முறம் போன்ற காது உடையவர், பெரும் காது உடையவர். இந்த பெரும் காது எல்லாத்தையும் கேட்டுக்கிறார், எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றார், எல்லாவற்றையும் நினைக்கும் போதே அவளுக்கு வேணுங்கிறத தராராம். உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உம் கடலில் தேனமுத உணர்வூரி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவு தருவாயே, தம்பிதனக்காகவன துணையோனே, தந்தை வளத்தா அருள் கை கனியோனே, அன்பர் தமக்கான நிலை பொருளோனே, ஐந்து கர ஆனை முக பெருமானே. அப்பேற்பட்டவர் தான் சூப்பகர்ணாத நமஹா ஹேரம்பாய நமஹா. ஹேரம்ப கணபதி ரொம்ப விசேஷமான கணபதி. சிம்ம வாகனத்து மேல உட்கார்ந்துண்டு வேண்டியோர்க்கெல்லாம் வேண்டுவனவற்றை எல்லாம் அள்ளி தரக்கூடிய அப்பேற்பட்டவர் அவர்தான். எல்லாவற்றையும் இந்த பதினாறு கணபதி விசேஷமான ஒரு கணபதியா இருக்கார். இப்படி பதினாறு கணபதிகளுடைய பெயர்களை சொல்றதே ஸ்கந்த பூர்வஜாய நமஹா, முருகனுக்கு மூத்தவன, ரொம்ப அழகா இருக்கும். ஆனை முகத்தான் ஹரன் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடன் அவதரித்தான் அப்படிங்கிற அது மாதிரி இந்த கணபதி எப்படி அப்படின்னா ஸ்கந்த பூர்வஜாத நமஹ பதினாறு நாமாவளிய யார் சிரவணம் பண்றீங்களோ கேட்கிறீங்களோ பூஜை பண்றீங்களோ கணபதி பூஜைக்கு முன்னாடி பதினாறு ஷோடசைத்தானி நாமானி எப்படே சுனிஜாதி பி வித்யா ஆரம்பே விபாகே ச பிரவேச்சே நிர்கமே ததா சங்கிராமே சர்வ காரியேஷு விக்னஸ்தஸ்ஸ ந ஜாயதே ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம்.